Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பிஜேபியின் திரு பிரியாஸ்ரீ அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் வந்து தீபாவளிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. பல நாட்களாக நடக்காத ஒரு ஆமாம் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரா?
அதாவது தீபாவளி கொண்டாடுபவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. பல நாட்களாக சொல்லாத ஒன்று திமுக
நம்பிக்கை உள்ளவங்களுக்கு. அதாவது இன்னைக்கு பாஜகவோட நம்ம தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க சொல்றாங்க, சட்டப்பேரவையில திரு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர், ஸ்டிக்கர் முதலமைச்சர், ஜோக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட, சரி நீங்க தான் நம்ம பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னீங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தமிழக மக்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களும் சொல்லிருங்க அப்படின்னு சொன்னா இந்த சொன்னதையே சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. அப்படி அந்த அழகுல இருக்கு இந்த திமுகவோட கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி. இதுல வெக்கம் வெக்கமே இல்லாம, நாக்குல நரம்பே இல்லாம நம்ம துணை முதலமைச்சர், நம்ம டம்மி துணை முதலமைச்சர் இங்க ஒரு போஸ்ட் வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் துபாயிலையும் லண்டன்லயும் சுற்றுலா பயணம் போயிட்டு இருக்க துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆஹ் சொல்றாரு, ஸ்டேஜ்ல வரப்போ எல்லாரும் பூங்கொத்து கொடுத்தாங்க, எல்லாருக்கும் பதற்றம், கன்ஃபியூஷன், என்னன்னு வாழ்த்துறதுன்னு தெரியல, தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லவா வேண்டாம்னு தெரியல அப்படின்னு சார் அப்படின்னு அவர் தான் ரியலா கன்ஃபியூஷன்ல இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில தினம் தினம் வெடிக்குது, தினம் தினம் ஒரு பிரச்சனை வெடிக்குது. சோ தினசரி தீபாவளி நாலரை வருஷம் ஒரு நாள் பார்த்தா திடீர்னு ஒரு சாதாரண இருமல் மருந்து சாப்பிட்டு பிஞ்சு குழந்தைகளுக்கு செத்து போகுது. ஒரு நாள் பார்த்தா கரூர்ல நாற்பத்தோரு பேர் மாண்டாங்க. ஒரு நாள் பார்த்தா ஒரு ரெண்டு வயசு சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. சோ இப்படி தினம் தினம் பொதுமக்களுக்கு தினம் தினம் ஆட்டம் பம் வெடிக்குது. சோ இப்படிப்பட்ட ஒரு கேடு கட்ட செயல்திறனற்ற ஒரு திமுக ஆட்சியில இவர் உதயநிதி சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களுக்கு சர வெடியா ஒரேடியா பேக் பண்ணி உங்களுக்கு ரியல் தீபாவளி, திமுகவோட ரியல் தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சர வெடியா உங்களை மொத்தமா வீட்டுக்கு அனுப்பி போறாங்க.
இருந்தாலும் பல நாட்களாக சொல்லாம இருக்குது. இந்த இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி அவர் சொல்லியிருப்பாரு, நம்ம எடுத்துக்கலாமா?
அத கூட வாய் நிறைவா சொல்லலையே அவரு. மக்கள் கேட்டாங்க, ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க, நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அப்படின்னு. அதாவது மனமார்ந்து வாழ்த்துறது வேற, ஒரு பேருக்கு ஒரு பேப்பர் ஆச்சு ஸ்டிக்கர் ஆச்சுன்னு திருப்பியும் நிரூபிச்சுட்டாரு, அவ்வளவுதான்.
இல்லை, நம்பிக்கை இருக்கவங்க கொண்டாடணும், எல்லாரும் கொண்டாடணுன்ற அவசியம் கிடையாது. இது ஹிந்துக்களுக்கான பண்டிகை அப்படிங்கும்போது
மத்த மத்த பண்டிகையெல்லாம் அப்படியே வாழ்த்துறாரு அவரு. மத்த பண்டிகையெல்லாம் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ஈத் முபாரக் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, தைரியம் இருந்தா சொல்ல சொல்லுங்க. அவருக்கு தைரியம் இருந்தா, நாக்குல நரம்பு இருந்தா சொல்ல சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு மக்களை ஒரு கில்லு கீரையா, அதாவது மக்களை ஒரு கொத்தடிமைகளா நடத்துற இந்த திமுகவோட ஆட்சி அறவே அறவே வேரோட ஒழிக்கப்பட வேண்டும் இந்த தமிழகத்திலிருந்து.
நீ- நீங்க சொன்ன மாதிரி தமிழகத்திலிருந்து கொண்டு போற சென்று செல்லப்பட்ட மருந்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட மத்திய பிரதேசத்தில் இறந்திருக்காங்க. ஆஹ் மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருந்தாலும் அவங்க கேட்கல, நாங்கள் வந்து இதை பரிந்துரைக்கிறதுல, தமிழ்நாட்டில் இதை பயன்படுத்துறதுல, இது மத்திய பிரதேசோட ஆஹ் அலட்சியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இந்த ஒரு கேடு கெட்ட திமுக ஆட்சியில இந்த கோல்ட்ரிஃப் மருந்து ஸ்ரீசன் ஃபார்மான்னு தமிழகத்துல தானே இருக்கு, தமிழகத்துல தானே இருக்கு. தமிழகத்துல இந்த மருந்து கோல்ட்ரிஃப் மருந்துன்னு டைஎத்திலின் கிளைகால் அப்படின்னு ஒரு நச்சு பொருள், ஒரு பாய்சனஸ் கெமிக்கல், அதை வந்து கலந்துருக்காங்க. எவ்வளவு? நாற்பத்தி எட்டு சதவீதம் டைஎத்திலின் கிளைகால் அந்த கோல்ட்ரிஃப்ல இருக்கு. சோ உங்க கேடு கெட்ட, உங்க நிர்வாக திறனற்ற உங்க சுகாதாரத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது இவ்வளவு நாள்? நான் கேக்குறேன். உங்க சுகாதார கட் உங்க மருந்து கட்டுப்பாட்டு துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? மாசு அவர்கள் இத்தனை நாள என்ன எந்த படத்துல போய் எந்த மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு? திரு ஸ்டாலின் அவர்கள் கூலி படத்துல மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அதே மாதிரி இவருக்கு இன்ப நிதியோட இட்லி கடை ப்ரமோஷன் மட்டும் போக டைம் இருக்கு. இன்னைக்கு கேக்குறாரு சட்டப்பேரவையில நாக்குல நரம்பே இல்லாம பேசுறாரு. ஏன் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒரு ஒரு பாட்டிலையா நாங்க செக் பண்ணிட்டு இருக்க முடியும்? அரசு மருந்தகம், நாங்க அரசு நிறுவனங்கள், அரசு ஹாஸ்பிட்டல், அரசு மருத்துவமனைகள் இதை வாங்கல, தனியார் பார்மசியில கிடைக்குது அப்படின்னு இப்ப நாங்க அதை பேன் பண்ணிட்டோம் அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசுறாரு. அதாவது ஒரு பொறுப்பே இல்லையா? நம்மளால ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பிஞ்சு குழந்தைகள் ஒரு சாதாரண இருமல் மருந்து, இது வந்து இந்திய வரலாறுலயே முதல் முறையா கூட இருக்கும் இவ்ளோ. அதாவது திமுகவோட சாதனைகள் வந்து பெரும் சோதனைகள். கரூர் சம்பவம் உலகமே சிரிச்சுது தமிழகத்தை பார்த்து. அடுத்து இந்த கோல்ட்ரிஃப், இந்த ஒரு இருமல் மருந்து இருபதுக்கு மேற்பட்ட குழந்தை வெறும் ஒரு இருமல் மருந்து சாப்பிட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகி அவங்க மாண்டிருக்காங்கன்னா எவ்வளவு ஒரு துயரமான விஷயம். இது இன்னொரு ஸ்கேம். அதாவது இவங்க பண்ணாலே எல்லாமே அதிரடி சம்பவமா தான் இருக்கு. சூப்பர் சார், உங்களை மாதிரி மாசு சார், உங்களை மாதிரி ஒரு நிர்வாக திறனற்ற ஆளை கண்டுபிடிக்கவே முடியாது தமிழகம். உங்களுக்கு தமிழகம் சூட்டு இல்ல. நீங்க நித்யானந்தா கைலாசா மாதிரி ஸ்டாலினானந்தா கைலாசால போய் இவங்க எல்லாரும் நிர்வாகம் பண்ணட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து.
இல்லை, அதில் எப்படி நீங்க தமிழக அரசை வந்து குறை சொல்றீங்கன்னு தெரியல. ஏன்னா அது தனியார் நிறுவனம், தமிழ்நாட்டில் அந்த மருந்து கிடையாது.
புகார் வந்தோடனே அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மத்தியில மத்திய பிரதேச அரசு வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி தமிழ்நாடு தான் காரணம்னு பிஜேபி வந்து தமிழ்நாடு மேலே பழி போடுற மாதிரி தானே இருக்கு. எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டாங்கல்ல.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இன்னைக்கு மாசு அவர்களும் வெக்கமே இல்லாம அதுதான் சொல்றாரு, இது மத்திய அரசோட பொறுப்பு. ஏன்னா மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான்ல குழந்தைகள், அதாவது எந்த ஊர்ல இருந்தாலும் பச்சை குழந்தைகள் குழந்தைகள் தானே. இருபது மேற்பட்ட குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகளோட உயிர் போயிருக்கு. அந்த குடும்பங்கள் என்ன தவி தவிக்கும் இன்னைக்கு. அது தமிழகத்தோட குழந்தையா இருந்தா என்ன, எந்த ஊரோட குழந்தையா இருந்தா என்ன, நான் கேக்குறேன். அந்த அளவு ஒரு பொறுப்பற்ற ஒரு பதில். நான் கேக்குறேன், இந்த ஸ்ரீசன் ஃபார்மா இங்கதான் தமிழகத்துல தானே இருக்கு, காஞ்சிபுரத்துல இருக்குல்ல. ஆஹ் அவங்க லைசன்ஸ் வாங்கி தானே செயல்படுறாங்க. எப்படி அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குறீங்க? எப்படி லைசன்ஸ் கொடுத்தீங்க? இவங்க போய் அடிக்கடி செக்கிங் பண்ண வேண்டாமா இவங்களோட ஆபீசர்ஸ்? முன்னூருக்கு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, முன்னூறுக்கு மேற்பட்ட வயலேஷன்ஸ், ப்ராசஸ் வயலேஷன்ஸ், விதிமீறல்கள் அந்த கம்பெனில இருந்திருக்கு. இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க செக்கிங் பண்ண போய் மத்திய அரசுல இருந்து வந்த எஸ்ஐடி டீம், ஸ்பெஷல் டீம் வந்து செக் பண்ணையில முன்னூறுக்கு மேற்பட்ட ப்ராசஸ் வயலேஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளோ விதிமீறல்களோட எப்படி ஒரு மருந்து கம்பெனி, மருந்து நிறுவனம் இவ்வளோ நாள் தமிழகத்துல செயல்பட்டது? இது இவங்களோட திறனற்ற செயல செயல்பாடு தான் எடுத்துக்க முடியும்.
மத்திய அரசும் வந்து செக் பண்ணிருக்கலாம்ல, அவங்களுக்கும் இந்தியா முழுக்க பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல. தமிழக அரசு மட்டும் எப்படி நீங்கள் குறிப்பாக ப்ளேம் பண்ணுறீங்க?
எங்க லைசன்ஸ் மாநில அரசுன்னு கொடுக்குதுங்க.
இல்லை, லைசன்ஸ் கொடுக்கறதா இருந்தாலும் தர கட்டுப்பாடு ஸ்டேட் விட்டு ஸ்டேட்லாம் போகும்போது அதுக்கு மத்திய அரசோட பொறுப்பும் வந்துடும்ல.
எங்க மாநில அரசு எப்படிங்க லைசன்ஸ் கொடுக்க முடியும்? எதுக்கு மாநில அரசுன்னு ஒண்ணு இருக்கு? அப்ப எதுக்கு மாநில அரசுன்னு ஒண்ணு இருக்கு? நீங்க எல்லாத்துக்கும் மத்திய அரசு கொடுத்த சொல்றீங்கன்னா, அப்போ இன்னைக்கு நீங்க இரு அப்ப நீங்க மினிஸ்ட்ரியை டிசால்வ் பண்ணுங்க. Dissolve the ministry, you resign from your position. அப்ப நீங்க பொறுப்பு இல்ல, உங்க பேர்ல தப்பு இல்ல, நீங்க பொறுப்பு இல்ல, நீங்க செக்கிங் பண்ண பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. அந்த அரசு அதி அதிகாரிகள் இன்னைக்கு வெறும் சும்மா தான் இருந்திருக்காங்களே தவிர அவங்க பண்ண வேண்டிய இன்ஸ்பெக்ஷனை, அவங்க பண்ண வேண்டிய வேலையை சரியா நிர்வாகம் பண்ணல. உங்களுக்கு நிர்வாக திறன் இல்ல. அப்போ நீங்க ரிசைன் பண்ணுங்க, மினிஸ்ட்ரியை, Health மினிஸ்ட்ரியை டிசால்வ் பண்ணுங்க. இன்னைக்கு வெக்கமே இல்லாம சொல்றாரு, இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் மூலமா ஒரு பிரஸ் மீட்ல நேத்திக்கு சொல்லியிருக்காரு, நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் மூலமா ஒரு கோடி நாற்பத்தி மூணு லட்சம் பயனாளிகளுக்கு நாங்க வந்து காப்பீடு திட்டம் கொடுத்துருக்கோம், இன்சூரன்ஸ் கார்டு கொடுத்துருக்கோம். நான் கேக்குறேன், அப்ப இன்சூரன்ஸ் கார்டு கொடுக்க, அப்ப காப்பீடு கார்டு கொடுக்க அந்தந்த நிர்வாகம் ஆபீஸ் இல்லையா?
அப்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க என்ன கிழிச்சிட்டு இருக்காங்க? எதுக்கு நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்? மக்களோட வரி பணத்தை ஏன் இப்படி போட்டு வீணா போடுறீங்க? ஆத்துலயும் குப்பையிலயும் ஏன் போடுறீங்க? நான் கேக்குறேன். அதுக்குதான் நிர்வாக ஆபீஸ் இருக்கே, அங்க போய் மக்கள் வாங்கிப்பாங்களே.
இல்லை, அது கொஞ்சம் டிலே ஆகிறனால தான் இன்னும் துரிதப்படுத்தி மக்கள்கிட்ட நேரடியாக செல்றதுக்கு.
நல்லா துரிதப்படுத்தினாங்க சார், நல்லா துரிதப்படுத்தினாங்க. இப்போ நேத்து கூட ஒரு நியூஸ்ல பார்த்தேன், சிவகங்கை மாவட்டத்துல எந்த லட்சணத்துல இந்த முகாம்கள் செய்யப்படுதுன்றதுக்கு சிவகங்கை மாவட்டத்துல ஒருத்தர் மனு கொடுத்திருக்காரு. எங்க கிராமத்துல ரேஷன் எங்களுக்கு எங்க கிராமத்துல ரேஷன் கடை வேணும், ரேஷன் கடை இல்ல, நாங்க பக்கத்து ஊர்ல போய் வாங்க வேண்டியிருக்கு, கஷ்டமா இருக்குன்னு. அதுக்கு அவருக்கு என்ன பதில் வந்திருக்கு தெரியுமா? அந்த அந்த மனுவை இந்த ஸ்டாலின் முகாம்ல கொடுத்திருக்காரு. அவருக்கு வந்த பதில், இவர் கொடுத்தது எங்க ஊர்ல ரேஷன் கடை வேணும்னு. அவங்க கொடுத்த பதில், உங்களுக்கு ரேஷன் கடையில வேலை வேணும்னா நீங்க தனியா அப்ளிகேஷன் போடணும்னு. இந்த லட்சணத்துல ஒரு மனுவை கூட, மக்கள் கொடுக்கிற மனுவை கூட படிக்க முடியாத, மக்களோட எண்ணங்களை புரிஞ்சுக்க முடியாத, மக்களோட வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த ஒரு திமுக அரசு தமிழ்நாடுக்கு தேவையே இல்லைங்க.
Thirumavalavan issue நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஹைகோர்ட்டில் அவர் வந்து ஒரு பைக் கிட்ட ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிருந்திருக்கும். அதை தொடர்ந்து இப்போ ஹைகோர்ட் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க, அங்கே இருந்த காவல்துறையை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. திருமாவளவன் முதல்ல வந்து முன்னுக்கு பின்னா முரணா பேசிருக்காரு. நாங்கள் முதல்ல அடிக்கலைன்னாரு, அதுக்கப்புறம் ரெண்டு செல்லமா தட்டினேன் அப்படின்னு சொன்னாரு.
சரியா தட்டல. அதாவது இன்னைக்கு ஃபியூஸ் போன பல்பு திரு விசிகா திருமாவர்கள், பல்லு பிடிங்கின பாம்பு. என்னைக்கு அவர் கேடு கெட்டு வெக்கம் மானம் சூடு சொரண எல்லாத்தையும் பொட்டியில போட்டு அவர் வந்து திமுக கூட்டணியில கொடுத்துட்டு இந்த மாதிரி அடங்கி ஒடுங்கி என்னைக்கு அவர் வந்து அவர் எந்த பட்டியலினத்தாருக்காக அந்த கட்சியை தொடங்கினாரோ அந்த பட்டியலினத்தார் தம் வாழ்வாதாரத்துக்காக போராடி பொம்பளைகள் உட்பட அந்த ரிப்பன் பில்டிங் வாசல்ல கதற கதற அவங்க இழுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு போலீசாராலேயே என்னைக்கு அவங்க அப்படி ஆளாக்கப்பட்டாங்களோ அப்ப இவர் பார்த்துட்டு நல்ல மிக்சர் சாப்பிட்டுட்டு பேசாம இருந்தாரோ அப்பவே அவர் அந்த தலைவர் பதவியை இழந்துட்டாரு. அப்ப எப்படிங்க அவர் தலைவர்னு சொல்லிப்பாரு? எப்படி திருமா சார் நீங்க பட்டியலினத்தார் தலைவர்னு எப்படி நீங்க பேச உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
இல்லை, அவர் விளக்கம் கொடுத்தார். பட்டியல் சமூகம்னாலே அது தூய்மை பணியில தான் ஈடுபடணுமா, அதுலேருந்து வெளியில வரத்துக்கு தானே இந்த போராட்டமே. மீண்டும் அரசு ஊதியம் கேட்கறது அது திரும்பவும் அதே இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டுற மாதிரி தான் இருக்கும்னு அவர் சொல்றாரு.
நல்ல சொம்படிக்கிறாரு, நல்ல சொம்படிக்கிறாரு. அவங்க அவங்க அந்த தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் இல்லாம நம்ம நாடு இருக்குமா? நம்ம தமிழ்நாடு இருக்குமா? நம்ம கொரோனா காலத்துல மக்களை காப்பாற்றியவங்க, மக்களை தாங்கினவங்க அந்த தூய்மை பணியாளர்கள். அவங்க இல்லைன்னா நம்ம எல்லாம் வீட்டு உள்ள பூட்டிட்டு இருந்தோம். அவங்க எல்லாம் அவங்க உயிரை கூட பணைய வச்சுட்டு வேலை செஞ்சவங்க. அவங்களை எப்படி இவர் இழிவுபடுத்தி பேசலாம்? அவங்கள இன்னைக்கு நம்ம தூக்கி முன்னிறுத்தி கொண்டாட வேண்டிய இடத்துல இருக்கோம். அப்படிப்பட்ட தூய்மை பணியாளர்களை இன்னைக்கு it's essential service. ஒரு தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வராரு, வெளிநாட்டுல இருந்து பல நாடுகள்ல இருந்து மினிஸ்டர்ஸ் வராங்க, எம்பசில இருந்து வராங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு தூய்மையா இருந்தா தான் வருவாங்க. அப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் கிளென்லினஸ் எசென்சியல் சர்வீஸுங்க. அது இல்லாம எப்படி இருக்க முடியும்? ஒரு தமிழ்நாட்டுல எப்படி இருக்க முடியும்? யாராவது பண்ணி தானே ஆனோம். ஏன் பணி நிரந்தரம் சொல்லி பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லி நீங்க ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, அது என்ன ஆச்சு? உங்க வாக்குறுதியை தானே கேட்டாங்க அவங்க. அப்ப ஏன் அவங்க குரல் நசுக்கப்பட்டது? சோ இன்னைக்கு விசிகா திருமா அவர்கள் ஒரு பேப்பர் ஸ்டாம்ப் ஆச்சு. அதாவது இவங்க ஒரு போஸ்டர் கட்சி மாதிரி இவரும் அதே பாணியில மாறிட்டாரு. இன்னைக்கு அவர் ஒரு பட்டினத்தாரோட தலைவர்னு சொல்றதுக்கே வெக்கப்பட்டுக்கணும். இதுல ஒருத்த நாக்கிலே நரம்பே இல்லாம ஒரு விசிகா ஒருத்த மைக்க பிடிச்சிட்டு ரெண்டு மூணு நாள் முன்னாடி பொது இடத்துல, டேய் அண்ணாமலை, என்ன என்ன தைரியம் இருந்தா, என்ன நாக்குல நரம்பு இருந்தா எங்க பாஜக தலைவரை டேய்னு கூப்பிடுவையா? டேய் திமிரி எழு திருப்பி அடியா, திரும்ப வா செருப்படி. தமிழக மக்கள் செருப்படி கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு. அதாவது இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்களை ஏதாவது ஒரு ஊர்ல விசிகால அடிச்சிருவானோ. கைய வைப்பீங்களா நீங்க அண்ணாமலை அவர்கள் மேல? கைய வச்சு பாடுறா, டேய் கைய வச்சு பாடுறா, தமிழகமே கொதிக்கும், தமிழகமே கொந்தளிக்கும். இதுல வேற துளி கூட ஒரு வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம நரேந்திர மோடி காரை மறிப்பாங்களாம். நான் கேக்குறேன், நீ சரியான ஆம்பளையா இருந்தா நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி வரும்போது காரை மறிச்சு பாடுறா, தில் இருக்கா உனக்கு?
சமீபத்தில் பே சண்முகம் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிஜேபி அதிமுக அலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிடும், தமிழ்நாட்டுக்குள்ளார வர்றதுனால பல கம்யூனல் டென்ஷன்ஸ் வரும், அதனால தான் நாங்கள் வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கோம், இல்லைன்னா திமுக விட்டு வெளியில வந்துருவோன்ற மாதிரி தான் சொல்றாரு. பிஜேபி உள்ள வரக்கூடாதுங்கிறதுக்கு தானே இவ்வளோ பெரிய போராட்டமே அவங்க நடத்துறாங்க. சீட்டு கம்மியாக கொடுத்தாலும் எந்த சீட்டு கொடுத்தாலும் நிப்போன்ற இடத்துக்கு வரத்துக்கு காரணமே பிஜேபியோட அழுத்தம் தான்ற மாதிரி அவர் சொல்றாரு.
அதாவது இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு திமுகவோட ஒரு சதி. அதாவது திமுக வந்து தன்னை ஒரு நன்னிலைப்படுத்தி காப் காப்பாற்றி காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அவங்களுக்கு ஆட்சி திறன் இல்லை. அவங்களோட நாலரை வருஷம் என்ன செய்யணும், என்ன அவங்க நாலரை வருஷம் செஞ்சாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு இந்த எச் ராஜா அவர் காமிச்ச மாதிரி வெத்து பேப்பர் தான் காமிக்க முடியுது. இன்னைக்கு நாலரை வருஷம் ஆட்சியில இருந்துட்டு இன்னைக்கு அவங்க ஆட்சியில என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா வெத்த பேப்பர் மட்டும்தான் அந்த எச் ராஜா அன்னைக்கு காமிச்சாரு. அந்த மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் தெரியாம அவர் உண்மையை பேசிட்டாரு. சோ இன்னைக்கு வெத்து பேப்பர் ஆட்சி திமுக ஆட்சி. சோ இந்த வெத்து பேப்பர் வச்சு அவங்கள சாதனைகள்னு என்ன பேசிக்க முடியும்? ஒண்ணு பேச முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? அப்ப எதிர்கட்சியை போட்டு அமுக்கு. அப்போ இன்னைக்கு பாஜக இப்படி, பாஜக அப்படி அப்படின்னு சொல்லி வேணும்ட்டு பாஜகவை இன்னைக்கு இப்ப ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு போராடுறாங்க. அதாவது இப்ப பீகார் எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் அதுக்கும் ஒரு பதில் போட்டாரு. திமுக திரு ஸ்டாலின் அவர்கள், நம்ம மாண்புமிகு ஜோக்கர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆஹ் பீகார்ல ராகுல் காந்தியோட போயிட்டு ஹிந்தியில பிளக்கார்டு, ஹிந்தியில போஸ்டர் வச்சிருக்கிறதும் ஹிந்தியில பலகை பிடிக்கிறதும் அதெல்லாம் மட்டும் பண்ணுவாரு. இங்க வந்தா இந்த வேஷம் போடுது. இது வந்து இன்னைக்கு மக்களை ஏமாத்துற ஒரு டாக்டிக்ஸா, மக்களை ஏமாத்துற ஒரு திட்டமா, சதி திட்டமா மட்டும் தான் யூஸ் பண்றாங்களே தவிர மக்களை இன்னைக்கு ஏமாத்தி இது ப ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்காது. ஏன்னா நாலரை வருஷத்துல மக்கள் சலிச்சு போயிட்டாங்க.
இப்போ டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து இந்த ஃபாக்ஸ்கான் இஷ்யூ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. டிஆர் ஃபர்ஸ்ட் வந்து ஃபாக்ஸ்கான் வந்து பதினஞ்சாயிரம் கோடி தமிழகத்துக்கு முதலீடு வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இல்லை, நாங்கள் நிறுவனம் முதலீடு பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இது ஃபாக்ஸ்கானோடைய அமெரிக்கா அமைப்பிங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இது வந்து எக்ஸ்பான்ஷன் மாதிரி தான் போகுது அப்படின்ற மாதிரி அவர் விளக்கம் கொடுத்தார். கூடுதலாக கூகுள் மாதிரி நிறுவனங்கள் இங்கே வராததுக்கு முக்கியமான காரணம் அதானி வந்து கூகுளோட சேர்ந்து இயங்குது, தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அதாவது இந்த திமுக ஆட்சியில தினம் தினம் காமெடி ஷோ. நம்ம அரசியல் ஷோன்றதை விட இது காமெடி ஷோன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு அமைச்சரும் பேசுறத பார்த்தா நல்ல காமெடியா இருக்கு. இன்னைக்கு ஹெச் ராஜா அவர்கள் வெக்கமே இல்லாம, அதான் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முதலீடு பண்ணிருக்குன்னு பொய் சொல்லிட்டு அதை வந்து ஃபாக்ஸ்கான் நிறுவனமே மறுத்திருக்குன்னு ஒண்ணு, இல்ல இல்ல அந்த ஃபாக்ஸ்கான் இல்ல, இது வேற ஃபாக்ஸ்கான் இல்லையா? அப்ப நீங்க தனியா ஒரு பேப்பர் ஸ்டாம்ப், ரப்பர் ஸ்டாம்ப் கட்சி மாதிரி
ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருக்க ஒரு எக்ஸ்பான்ஷன்ன்றது சாத்தியமான ஒரு விஷயம் தானே.
எக்ஸ்பான்ஷன். அதுதான் சொல்றேன். இன்னி வரைக்கும் இன்னி வரைக்கும் ஹெச் ராஜா அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி முதலீடுன்னு இப்ப ஜெர்மனி போயிட்டு வந்தாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். மூணு நிறுவனங்களோட சைன் பண்ணாரு. அந்த மூணு நிறுவனமே ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருக்க நிறுவனம். அதோட எக்ஸ்பான்ஷன் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதுவுமே எக்ஸ்பேன்ஷன் பிளான். அது அவங்க ஏற்கனவே இதெல்லாம் அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணி ஒரு பட்ஜெட் போடும்போது, அவங்க இயர்லி பிளான் போடும்போது அந்த நிறுவனங்கள்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டுல எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு போட்டிருப்பாங்க. இதை இவர் போய் போய் சைன் பண்ணதுனால வந்திருக்காது. ஸோ இன்னைக்கு எல்லாமே இவங்களது வந்து ஒரு ஏமாத்து வேலையா மட்டும்தான் இருக்கு. இதே கொச்சின் ஷிப்யார்ட்லயும் பார்த்தோம், முப்பதாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது. மேசகான் ஷிப் ஷிப்டாக்கும் இருக்கட்டும், கொச்சின் ஷிப்யார்டு கம்பெனியா இருக்கட்டும், ரெண்டுமே மத்திய நிறுவனத்தோட பிஎஸ்யூ, பப்ளிக் செக்டர், பொதுத்துறை நிறுவனங்கள். அதோட பதினஞ்சாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி சைன் பண்ணது என்னமோ இவங்க போய் முதலீடு இழுத்த மாதிரி ஒரு தப்பான, அதாவது நான் ஏன் ஏன் மக்கள் கிட்ட உண்மையை மறைக்கிறீங்க, ஏன் மக்களை வந்து ஏமாத்த பாக்குறீங்க?
இல்லை, எல்லா மாநிலங்களுக்கும் நடுவில் போட்டி இருக்கும். இப்போ ஒரு எக்ஸ்பான்ஷனுக்கு வேற ஒரு ஸ்டேட்டில் ஒரு வாய்ப்பு இன்னும் கம்மியாக எஃபிஷியண்ட்டான ஸ்கீம்ஸ் வந்து அந்த கம்பெனி கொடுத்தா அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் அது வந்து எக்ஸ்பான்ஷன் இருக்குது.
அதுதானே நடந்துச்சு. ஏன் இப்ப கூகுள் நிறுவனத்தை ஏன் உங்களால தமிழ்நாடு, அதானி அம்பானி எது வேணா இருக்கட்டுமேங்க, ஒரு பிசினஸ்னு வந்துட்டாங்க. ஒரு பிசினஸ்னு வந்துட்டா எப்பவுமே அவங்க லாபத்தை தான் பார்ப்பாங்க. எந்த இடத்துல போனா எனக்கு நல்லா இருக்கும், கம்பெனியை நல்லா நிறுவனம் பண்ண முடியும், எந்த இடம் எனக்கு உகந்த இடமா இருக்குன்னு. அப்போ உங்களால நீங்க அங்க ஃபெயிலியர் ஆயிட்டீங்கல்ல. இன்னைக்கு பதினஞ்சு பில்லியன் டாலர் ஆந்திராவுக்கு போயிடுச்சுல, நம்ம பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திராக்கு.
இல்லை, நீங்கள் கூகுள் ஆல்ரெடி ஹைதராபாத்ல இருந்த ஒரு கம்பெனி தான். இப்போ அது ஆந்திராவாக மாறும்போது அது அதே ஸ்டேட்டுக்குள்ளார இன்னொரு எக்ஸ்பான்ஷனாக தானே பார்க்கணும். அதை மட்டும் நீங்கள் புது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கறது
அதையே நீங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியல. கூகுள் புதுசா இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியல? ஏன் தமிழ்நாட்டுல திறமையானவங்க இல்லையா? தமிழ்நாட்டுல திறமையான சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் கூகுளுக்கு தேவையான டேலண்ட் இல்லையா?
மைக்ரோசாஃப்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வருது சென்னைக்கு, இதே மாதிரி ஒரு டேட்டா சென்டர் கொண்டு வராங்க. கூகுள் ஆல்ரெடி ஹைதராபாத்லேருந்து இப்போ வைஷாகுக்கு போகுது, தெலுங்கானாலேருந்து ஆந்திராவுக்கு போகுது. டெக்னிக்கலாக சொன்னோம்னா ஆந்திராவாக இருந்தது இப்போ ஆந்திராக்குள்ளார வருது, அவ்வளோதான். இப்போ அது ஹைதராபாத் போனனால அது ஆந்திராக்குள்ளார வருது.
சி அவன் கூகுள்ன்றது வந்து ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனி. அவனுக்கு வந்து இங்கேருந்து அங்க போறதும் அங்கேருந்து தமிழ்நாட்டு போறதும் அவனுக்கு ஒண்ணுதான். அவனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு இடத்துல செட்டப் பண்ணும், அந்த இடத்துல எனக்கு தேவையான டேலண்ட் இருக்கணும், அந்த இடத்துல எனக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் இருக்கணும். ஸோ அதை இன்னைக்கு ஈர்க்க உங்களுக்கு தகுதி இல்லைல்ல. ஏன்னா இவங்க இந்த மாவையே அரைச்சிட்டு இருக்காங்களே இங்க நம்ம லோக்கல் மாவே. இவங்க எங்க நிஜமா ஒரு முதலீடு இருப்போம் இந்த நாலரை வருஷத்துல என்ன பண்ணியிருக்காங்க? ஒண்ணுமே பண்ணலையே. தமிழ்நாட்டை அஞ்சரை லட்சம் கோடி, சாரி நாலரை லட்சம் கோடி நிதி நெருக்கடியில போட்டிருக்காங்க. இப்ப சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு சிஏஜி ரிப்போர்ட்ல வந்திருக்கு. தமிழ்நாடு, அதாவது எப்பவுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்ப லாஸ்ட் சில மீட்டிங்னால, ஏன்னா இப்பதான் தேர்தல் பரப்புரை ஆயிடுச்சு, சோ இப்ப வந்து சொல்லிட்டு இருக்காரு தமிழ்நாட்டுல நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரோட ஆட்சி அப்படி இருக்கா, தமிழ்நாடு இந்தியா லெவல்ல நம்பர் ஒன்னா முதல்வர் அவர். அப்புறம் தமிழ்நாடு நம்பர் ஒன்னா, அதாவது டபுள் டிஜிட் குரோத் கொடுத்துட்டாராம். அதாவது திமுகவுக்கு தெரிஞ்ச ஒரே டபுள் டிஜிட், பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய்ன்ற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் ஒன்ல தான் இருக்கு சார். உதய் சார், என்னன்னா இன்னைக்கு C A G report two thousand twenty three twenty ஃபோர்ல வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு சிஏஜி ரிப்போர்ட்ல வந்திருக்கு. தமிழ்நாடு நம்பர் ஒன் நிதி நெருக்கடியில ரெவென்யூ டெபிசிட் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரெவென்யூ டெபிசிட்ல தமிழ்நாடு நம்பர் ஒன்ல இருக்கு. இதுதான் திமுக ஆட்சியோட மிகப்பெரிய சாதனை, சோதனை.
இல்லை, ரெவன்யூ பிசிக்கல் ரெவன்யூ டெபிசிட் இருக்குனாலும் இன்னொரு பக்கம் முதல்வர்கள் என்ன சொல்றாங்கன்னா ஒன்பது லட்சம் கோடி இந்த நாலரை வருஷத்துல நாங்கள் ஈர்த்திருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குது. டபுள் டிஜிட்ல அவங்க சொன்ன மாதிரி பத்து சதவீதம் வந்து இண்டஸ்ட்ரியில் வளர்ச்சி இருக்குது, அதிகமான எம்ப்ளாய்மெண்ட் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, மகாராஷ்டிராவோட தமிழ்நாடு வந்து ஹெட்ல இருக்குன்னு மத்திய பிரதேஷே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்களே, ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கல்ல. நீங்கள் கொடுக்குற அதே சிஏஜி ரிப்போர்ட் தானே அதுவும்.
அதாவது இவர் இன்னைக்கு முதலீடு ஈர்த்திருக்கேன்றார்ல, ஒன்பதரை லட்சம் கோடி முதலீடு ஈர்த்திருக்கேன்னா அதுக்கு வெள்ளை அறிக்கை இருக்கா? இல்லையே, இல்லையே. இன்னைக்கு அதாவது ஜெர்மனி போயிட்டு வந்தாரு, என்ன என்ன புதுசா என்ன முதலீடு ஈர்த்தாரு? அதுக்கு முன்னாடி துபாய் போயிட்டு வந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அப்ப ஆறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு, ஆறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னாரு. புதுசா நாங்க முதலீடு ஈர்த்திருக்கோம்னு. என்ன பண்ணீங்க? அந்த ஆறாயிரம் சாரி ஆறாயிரம் கோடி முதலீடு ஈர்த்திருக்கேன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்ப இருபத்தஞ்சு ஆயிடுச்சுல, அந்த ஆறாயிரம் கோடி வந்துச்சா?
இருபத்தஞ்சாயிடுச்சு.
இல்லையே. சோ இன்னைக்கு ஒரு போஸ்டர் ஆச்சு, ஸ்டிக்கர் ஆச்சு திரு மு க ஸ்டாலினின் இந்த துரோக மாடல் அரசுன்றது நல்ல நிரூபணம் ஆயிடுச்சு. மக்கள் இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதில் சொல்லியே ஆவாங்க. திமுகவோட ரியல் தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சர வெடியான தீபாவளி. திமுகவை மொத்தமா பேக் பண்ணி ஸ்டாலின் ஆனந்தாவோட கைலாசாக்கு அனுப்பிடுவாங்க நம்ம தமிழக மக்கள்.